Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். தேவனுடைய பிரதான இரக்கத்தினாலும் கிருபையினாலும் இந்த வாரத்தின் கடைசி நாளுக்கு, ஆயத்த நாளுக்கு நாம் வந்திருக்கிறோம். கர்த்தருடைய பெரிய கிருபை இந்த வாரம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் இந்த மன்னாவை கொடுத்து கர்த்தர் நம்மை நடத்தி வருகிறார். கர்த்தருக்கே கோடான கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 42ஆம் சங்கீதம் 2ஆம் வசனம் 4ஆம் வசனம். Psalms 42 verses 2 and 4. என் ஆத்துமா தேவன் மேல், ஜீவனுள்ள தேவன் மேலேயே தாகமாயிருக்கிறது. நான் எப்பொழுது தேவனுடைய சந்நிதியில் வந்து நிற்பேன்? முன்னே நான் பண்டிகை ஆசரிக்கிற ஜனங்களோடே கூட நடந்து கூட்டத்தின் களிப்பும் துதியுமான சத்தத்தோடே தேவாலயத்திற்கு போய் வருவேனே. இவைகளை நான் நினைக்கும் போது என் உள்ளம் எனக்குள்ளே உருகுகிறது. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த ஆயத்த நாளிலே தேவ சமூகத்திற்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிறார், என் ஆத்துமா தேவன் மேலேயேன்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, ஜீவனுள்ள தேவன் மேலேயே. இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை, தேவனுடைய ஆலயத்தின் மீது நீங்கள் தாகமாக இருப்பீர்களானால் உங்கள் வாழ்வு தேவ சித்தத்தின்படி கட்டி எழுப்பப்படும். மறுபடியும் சொல்றேன், ஜீவனுள்ள தேவன் மேலே நீங்கள் தாகமாக இருப்பீங்கன்னா உங்கள் வாழ்வு தேவ சித்தத்தின்படி கட்டி எழுப்பப்படும். அவன் ஏன் தாகமாக இருக்கிறாரு? தாவீதுக்குள்ள ஒரு பெரிய தாகம் வருது. இந்த நாளில் உங்களுக்குள்ள அந்த தேர்ஸ்ட் வரணும். எந்த தேர்ஸ்ட்டு, எந்த தாகம்? ஜீவனுள்ள தேவன் மேலே. இந்த ஜீவனுள்ள தேவன் யார் தெரியுமா? நமக்கு ஜெயம் தருகிறவர். அந்த தேவன் மேலே உங்களுக்கு ஒரு தாகம். ஏன் தெரியுமா அந்த தாகம் வருது? ரெண்டு காரியத்துக்காக அந்த தாகம் வரணும். ஒன்று, நான் கூட்டமாய் தேவாலயத்துக்கு போவேனே. ரெண்டு, அந்த துதியின் சத்தம் என் காதில் இருக்குமே. பிரியமானவர்களே, இந்த ரெண்டு காரியத்துக்காக நீங்கள் இன்னைக்கு ஆயத்தமாகுங்க. அந்த fellowship of the saints of the Lord. நம்ம சபைக்கு கூட்டமாக வர்றோம் பார்த்தீங்களா, அதில் ஒரு ஜெயதோனி உண்டு. கூட்டமாக வரும்போது தேவாலயத்தில் ஒரு சத்தம் உண்டல்லவா, ஒரு ஆர்ப்பரிப்பின் சத்தம், துதியின் சத்தம். அது உங்கள் கவலை, பாரம், துக்கத்தை எடுத்துரும்.
இன்னைக்கு இந்த சத்தம் இல்லாதனால தான் இந்த உலகமே தவிக்குது. ஏன்னா இந்த சத்தத்தை அவங்க உண்டு பண்ண பார்க்குறாங்க, அவங்களால முடியாது. அது தேவனிடத்திலிருந்து பரலோகத்திலிருந்து கூட்டமாக நம்ம ஆராதிக்கும் போது கர்த்தர் இறங்கி வந்தால் தானே அந்த சத்தம் வரும். ஆமென். தேவன் நம்மத்தில இறங்கி வரும் பொழுது பெரிய ஆர்ப்பரிப்பு இருக்கும்ல. பாருங்க, உடன்படிக்கை பெட்டி தேவ ஜனங்களுக்கு முன்பதாக போகும்போது எபிரேயர்கள் ஆர்ப்பரிக்கிறத பார்த்து பெலிஸ்தர்கள் நடுங்குகிறார்கள். அந்த ஆர்ப்பரிப்பின் சத்தம் பிசாசுக்கு நடுக்கத்தை உண்டு பண்ணும். அதுதான் fellowship of the saints of the Lord. நம்ம சபையில் 7 மணி, 9 மணி, மாலையில் 6:30 மணி, 4 ஆராதனைகள் சென்னையில் இருக்குது. Trustpuram Kodambakkam த்தில். இங்கே இருப்பீங்கன்னா வாங்க, தூரத்தில் இருப்பீங்கன்னா யூடியூப்பில் ஃபாலோ பண்ணுங்கள். நல்ல ஆராதனை, நல்ல பாடல்கள், கீர்த்தனைகள். இந்த பாடல்கள்லாம் பாடி ஒரு பெரிய கூட்ட ஜனம் கர்த்தரை ஆராதிக்கும் போது நீங்கள் எந்த சோர்வு பலவீனத்தோடு இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு மகிழ்ச்சி உங்களுக்குள்ளே வரும். அதுக்கு ஆயத்தமாகுங்க. கூட்டத்தோடு வரணும், கூட்டத்தோடு ஆராதிக்கணும், கர்த்தருக்கு மகிமையை செலுத்தணும். ஆயத்தமாகுங்க. ரெண்டாவது, நீங்கள் ஆயத்தமாக வேண்டிய பகுதி துதியின் சத்தத்தோட. இப்போ இன்னைக்கு கர்த்தர் கொடுக்குற வார்த்தை 42ஆம் சங்கீதம் எங்கிருந்து தெரியுமா தாவீது பாடுகிறார்? படுக்கையிலிருந்து. ஏன்னா இப்போ அவருக்கு வியாதி, தேவ தண்டனையினால படுக்கையில் இருக்கிறாரு. ஞாயிற்றுக்கிழமை அந்த ஓய்வு நாளில் போகாதனால அவருடைய மனசு குழம்பி இதை எழுதுறாரு. ஆனால் நமக்கு கர்த்தர் நல்ல ஜீவனை தர்றாரு, பலனை தர்றாரு. நீங்கள் இந்த நல்ல ஆரோக்கியமான நாட்களில் கூட்டத்தோடு வந்து நல்லா கைகளை தட்டி பாடி துதிக்க உங்களை ஆயத்தப்படுத்துங்க. நீங்கள் போகிற ஆவிக்குரிய சபையில் அது இருக்குமானால் தெரிந்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் எங்களுடைய சபைக்கு வாங்க. கர்த்தர் அந்த ஆர்ப்பரிப்பின் சத்தத்தை, துதியின் சத்தத்தை, ஏன்னா நமக்குள்ள அந்த பலத்தின் சத்தம் இருந்தால் தான் பலவீனத்தின் சத்தங்கள் எல்லாம் அடங்கும். வியாதியின் சத்தம், குறைவின் சத்தம் எல்லாம் அடங்கி நமக்குள்ள ஒரு ஜெயத்தின் சத்தத்தை கர்த்தர் கொடுப்பார். தாவீது இத்தனைக்கும் பிராகாரத்துக்கு தான் போனார். அதை தான் சொல்றாரு இவ்வளவு ஆர்ப்பரிப்புன்னு. நம்ம பிராகாரம் இல்லை, மகா பரிசுத்த ஸ்தலம். தேவாலயத்தின் திரைச்சில இயேசு சிலுவையில் தொங்கும்போது ரெண்டாய் கிழிந்ததல்லவா? இப்போ நம்ம மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள வந்தாச்சு. எவ்வளவு அதிகமாக கர்த்தரை ஆராதிக்கலாம், துதிக்கலாம். ஆயத்தப்படுங்க சிஸ்டர், ஆயத்தப்படுங்க பிரதர். அதற்காக உங்களை ஆயத்தப்படுத்துங்க. ஞாயிற்றுக்கிழமை சபை கூடி வருதில் விட்டுறாதீங்க. கரெக்டாக போங்க, தேவனோடு ஐக்கியப்படுங்க. உங்களுக்குள்ள இந்த சத்தத்தை கர்த்தர் தருவார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகள் தாகத்தை பெற்றுக்கொள்ளட்டும். உலகத்தில் எத்தனையோ ஜனங்கள் இந்த வீக்கெண்டில், வார முடிவில் குடிக்கும் போதைக்கும் சினிமா தேட்டருக்கும் உறவுகளை சந்திக்கிறதுக்கும் இவங்க எல்லாம் காலு போகும்போது எங்கள் கால்களை நீர் பலப்படுத்தி கூட்டமாய் ஆராதிக்கிற இடத்துக்கு, பரிசுத்தவான்களின் சபையில் உம்முடைய சத்தத்தை கேட்பதற்கு உம்முடைய பிள்ளைகளை ஆயத்தப்படுத்துகிற உம்முடைய தயவுக்காய் கொடான கொடி ஸ்தோத்திரம். இந்த தாகத்தை உம்முடைய பிள்ளைகளை தாங்கப்பா.
இதனால் அவருடைய வாழ்வு செழிக்கும் என்பதை நாங்கள் அறிகிறோம். அவருடைய வியாதி படுக்கை மாறும் என்பதை அறிகிறோம். கர்த்தர் நீர் இந்த சத்தத்தை இருதயத்தில் தந்து நடத்தும். உங்கள் ஆளுகைக்கு சத்தத்துக்கு முற்றிலும் ஒப்புக் கொடுக்கிறோம். சபை ஆராதனைக்கு உம்முடைய பிள்ளைகள் ஆயத்தமாகட்டும். துதி கனமகிமை எல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you. கர்த்தர் உங்களுக்கு அந்த கிருபை தருவாராக. சபை ஆராதனையில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்களை தாங்கட்டும். ஆமென். Praise the Lord.